ராணிப்பேட்டையில் துக்க நிகழ்வில் பட்டாசு வெடித்து பனிரெண்டு பேர் காயமடைந்தனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ், ராணிப்பேட்டையில் இந்த சம்பவம் எப்போது எங்கு நடந்தது? மேலும் காயமடைந்திருக்கக்கூடிய பனிரெண்டு பேரின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது?
வணக்கம். ராணிப்பேட்டை ஆர் ஆர் சாலை பட்டாணிக்கார தெருவில் சரஸ்வதி என்ற மூதாட்டி வயது மூப்பு காரணமாக உயிரிழந்தார். இந்த நிலையில் அவரது உடலுக்கு உறவினர்கள் பலரும் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் ராணிப்பேட்டை மற்றும் பெங்களூருவை சேர்ந்த உறவினர்கள் சிலர் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இன்று காலை வந்தனர். அப்போது மாலை மற்றும் பட்டாசு ஆகியவற்றை வாங்கி வந்த வாங்கி வந்த நிலையில் பட்டாசுகளை ஒரு பையில் போட்டு வைத்திருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக அதில் தீப்பொறி ஒன்று பட்டு பட்டாசு முழுவதுமாக வெடித்து சிதறியது. பட்டாசு பையை சுற்றி நின்று கொண்டிருந்த சுமார் பன்னிரண்டு பேர் வந்து இந்த விபத்துல காயமடைந்து தற்போது அவர்கள் சிகிச்சைக்காக வாலாஜாபேட்டை அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் இருவருக்கு மட்டும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதால் அவர்கள் மேல் சிகிச்சைக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தற்போது காயமடைந்தவர்களை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி மற்றும் மாவட்ட எஸ்பி கிரண் ஸ்ருதி ஆகியோர் நேரில் வந்து நலம் விசாரித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அவர்களுக்கு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.